காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தீவிரவாதம், பிரிவினைவாதம் ஊக்குவிக்கப்பட்டது. நாடு முழுவதும் மிகப்பெரிய ஊழல்கள் நடைபெற்றன. இதுதான் காங்கிரஸ் ஆட்சியின் சாதனைகள் என்று பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். ராஜஸ்தான் மாநில அரசு சார்பில் வளர்ச்சியடைந்த பாரதம் வளர்ச்சியடைந்த ராஜஸ்தான் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி காணொலி வாயிலாக பங்கேற்றார். அப்போது பதினேழாயிரம் கோடி மதிப்பிலான நலத்திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். நிறைவுற்ற திட்டங்களை அவர் தொடங்கி வைத்தார். இதன் பிறகு பிரதமர் நரேந்திர மோடி பேசும்போது, முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நாடு முழுவதும் மிகப்பெரிய ஊழல்கள் நடைபெற்றன. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு இடத்தில் வெடிகுண்டுகள் வெடித்தன. பாஜக ஆட்சியில் ஊழல் தீவிரவாதத்துக்கு எதிராக அதிதீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. தற்போது வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்குடன் அதிவேகமாக முன்னேறி வருகிறோம் என்று மோடி பேசியுள்ளார். ஹரியானாவின் ரேவாரியில் நடைபெற்ற அரசு நலத்திட்ட விழாவில் பிரதமர் மோடி நேற்று பங்கேற்றார். அப்போது ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். நிறைவுற்ற திட்டங்களை அவர் தொடங்கி வைத்தார். ரேவாரியில் இருநூத்தி மூணு ஏக்கர் பரப்பில் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடியில் புதிய எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். அங்கு எழுநூத்தி இருபது படுக்கை வசதி, நூறு எம்பிபிஎஸ் இடங்களுடன் கூடிய மருத்துவமனை, அறுபது செவிலியர் இடங்களுடன் கூடிய செவிலியர் கல்லூரி, முப்பது படுக்கை வசதிகள், ஆயுஷ் மருத்துவமனை ஆகியவை அமைக்கப்பட உள்ளன. விழாவில் நரேந்திர பிரதமர் மோடி பேசியது, சர்வதேச அரங்கில் இந்தியாவின் மதிப்பு உயர வேண்டும் என்று மக்கள் விரும்பினர். அதை நாங்கள் நனவாக்கி உள்ளோம். அயோத்தியில் பிரம்மாண்ட ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்பினர். அந்த கனவை நாங்கள் நனவாக்கி உள்ளோம். காங்கிரஸ் ஆட்சியில் முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவு உருவாக்கப்பட்டு ஜம்மு காஷ்மீரில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுத்தப்பட்டன. பாஜக ஆட்சியில் முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவு வெற்றிகரமாக நீக்கப்பட்டு காஷ்மீர் வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவை நீக்கியதற்காக வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு முன்னூத்தி எழுபது தொகுதிகளை வழங்குவோம் என்று மக்கள் வாக்குறுதி அளித்துள்ளனர். இதன் மூலம் பாஜக கூட்டணி நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறும். காங்கிரஸ் ஆட்சியில் மக்கள் நலனுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை. குறிப்பிட்ட ஒரு குடும்பத்திற்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்கப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சியில் தீவிரவாதமும் பிரிவினைவாதமும் ஊக்குவிக்கப்பட்டது. நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் ஊழல்கள் நடைபெற்றன. ராணுவம், ராணுவ வீரர்களின் மன உறுதி குலைக்கப்பட்டது. இதுதான் காங்கிரஸ் ஆட்சியின் சாதனைகளாகும். எனக்கு எதிராக காங்கிரஸ் தொடர்ந்து சதி செய்கிறது. ஆனால் மக்கள் எனக்கு அரணாக உள்ளனர். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்து மூத்த தலைவர்கள், தொண்டர்கள் அடுத்தடுத்து விலகி வருகின்றனர். இவ்வாறு பிரதமர் மோடி அவருடைய ஆட்சியை பெருமையாக பேசியுள்ளார்.